ஒரு மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூரது தூதரே, எவ்வகை தர்மம் நற்கூலியால் பெரிது என வினவினார். அதற்கு நபி அவர்கள், நீர் உடல் நலம் உள்ளவராகவும் வறுமையை அஞ்சுபவராகவும் செல்வச் செழிப்பை ஆசிப்பவராகவும் இருக்கிற நிலையில் நீர் தர்மம் செய்வதாகும். உம் உயிர் தொண்டைக்குழியை அடைந்து மரணத் தருவாயில் இன்னார் இன்னாருக்கு இவ்வளவு இவ்வளவு என்று நீர் வசியத்து கூறும் வரை அதை பிற்படுத்த வேண்டாம் என பகர்ந்தார்கள். நன்மைகளை விரைந்து செய்வதிலும் போட்டி போடுவதிலும் ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் எப்பொழுதும் ஆசை வைத்தவனாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த பாடத்தில் இது மிக முக்கியமான ஒரு செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க